ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி மாதம் வந்துருச்சு. ஒரு சின்னதாக ஒரு கோலம் ட்ரை பண்ணி பார்த்தேன். லெஃப்ட் ஹேண்டில் நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஆக்சுவலாக கோலம் வந்து உண்மையாகவே கோலம் போடும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மார்கழி மாதம் எல்லா நாளும் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு வாசலில் தொடச்சிட்டு வாசல் தெளிக்கிறவங்க தெளிச்சிக்கலாம். நம்ம எங்களை மாதிரி நாங்களாம் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கனால கொஞ்சம் அந்த முன்னாடி கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் தான் கிடைக்கும். அதில் தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணி போட்டு லைட்டாக தொடச்சிட்டு அதில் ஒரு கோலம் போடும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விளக்கேற்றி வைக்கணும் கண்டிப்பாக. 2 விளக்கு வந்து மார்கழி மாதம் காலையில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கோலம் போடுறதும் வந்து காலையில் எழுந்திரிச்சி தான் போடணும். நைட்டே போட்டு வச்சுட்டு படுக்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. வீட்டில் கோலம் போடுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ் தான் கண்டிப்பாக போடணும். வெளியிலலாம் வேலைக்கு கோலம் போடுறதுக்குலாம் ஆள்லாம் கண்டிப்பாக போடக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் போடணும். அதே மாதிரி இப்போ குட்டீஸ்க்கெல்லாம் அந்த கோலம்
ஸோ எவ்வளோ சிரமம் இருந்தாலும் நாம் தான் வீட்டு வாசலில் கோலம் போடணும். குழந்தைங்களுக்கும் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி விட்டோம்னா அவங்களும் போட்டு பழகிப்பாங்க. அதே மாதிரி சாணி கலந்து தெளிக்கிறவங்க தெளிக்கலாம். அப்படி இல்லைனாலும் மஞ்சள் தூளாவது போட்டு தான் வாசல் தெளிக்கணும்பாங்க. துடைக்கிறவங்களா இருந்தால் லைட்டாக மஞ்சள் தண்ணியை துணியில் நனைச்சி அப்படியே துடைச்சிட்டு கோலம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. அது மார்கழி மாதம் போடும்போது அந்த நமக்கு ஆக்சிஜன் வந்து நல்லா மார்னிங் டைம் நல்லா கிடைக்கும். நமக்கு ஒரு அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் அதெல்லாம் வராது. ஸோ எல்லோரும் கோலம் போடுங்க. பாய்.